இன்றைக்கு 2025வது வருஷத்துல இருக்கோம் சார். 2025வது வருஷத்துல இங்க வாழ்ற நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இவ்வளவு ஆயிரம் பேர், இத்தனை லட்சம் பேர் கோர்ட் வாசல்ல நிக்கிற விவாகரத்தினுடைய காரணம் மூலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இது போல நாளைக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு, 40 வருஷம் கழிச்சு இந்த தமிழ் சமூகம் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்கு ஆளாகி நிற்கப் போகிறது என்பதை தீர்க்க தரிசியாக கணக்கிலே கொண்டு 40 வருஷம் முன்னாடி, 50 வருஷம் முன்னாடி ஒரு கவிதை சொன்னாருங்க கண்ணதாசன். என்னன்னா, எங்கேயாவது டைரக்ட் மாமியார் உண்டா? இவ்வளவு பேர் பெண்கள் இருக்கோம்லம்மா, தாய்மார்கள் இருக்கீங்களா? எங்கேயாவது டைரக்ட் மாமியார், அதாவது நீங்க ஏற்கனவே ஒரு வீட்டுக்கு திருமணமாகி போய் அந்த வீட்டில் கணவன் கூட குடும்பம் நடத்தி அங்க பையனோ பொண்ணோ பெத்துட்டு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு வர்ற மருமகள் இல்லாம நீங்க டைரக்டா மாமியார் ஆக முடியுமா? இல்லை தானே? அப்ப நீங்களும் ஒரு வீட்டுக்கு ஏற்கனவே மருமகளா போயிருப்பீங்கள, அதைத்தான் கண்ணதாசன் சொன்னார். தன்னுடைய தம்பி மகளை திருமணம் செய்து வைக்கணும்னு நினைச்சிருந்த அம்மாவுக்கு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சார்ல, அவங்க இவர் மேல கடும் கோபத்துல இருந்திருக்கார். இந்த கோபத்தை அந்த அம்மா மாமியார் எப்படி வெளிக்காட்டுனாங்க, அதுக்கு அந்த மாமார் மருமகள் என்ன பதில் சொல்றாங்கன்னு ஒரு கவிதைங்க. இதுல ரெண்டு பாருங்க. ஒண்ணு, இந்த கவிதை சொல்ல போறது ஒரு மாமியார், ஒரு 55, 60, 65 வயசுல இருக்கிற ஒரு பெண். அதுக்கு மறுப்பு சொல்ல போறது ஒரு மருமகள், ஒரு 25, 27, 28 வயசுல இருக்கிற ஒரு பெண். அன்பிற்கினிய பெருமக்களே, இரண்டு பேரும் பெண்கள், மாமியாரும் பெண்ணு, மருமகளும் பெண்ணு. ரெண்டு பெண்கள் நிலையிலிருந்து ஒரு ஆண் இந்த உலகத்திற்கு சொல்றான் சார். என்ன தெரியுங்களா? கண்ணதாசன் அந்த வீட்டுக்கு போனாராம். போயிட்டு செருப்பு விட்டு நின்றுருக்கார். இவரை பார்த்த உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம் கடுமையான கோபத்தோட, நல்லா தான் சொன்னார் நாராயணன் செட்டியாரு, பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சார். இவர் பேர் நாராயணன் இல்லைங்களா? நாராயணன் தான் அவருடைய இயற்பெயர். நல்லா தான் சொன்னார் நாராயண செட்டியார், பொல்லாத பொண்ணாக பொறுக்கி வந்து வச்சார். ஒரு வல்லூரை கொண்டு வந்து எங்களை வாசல்ல விட்டார். கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியும் செல்லா பணத்தினையும் செல்ல வச்சு போனார். ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு, ஊரெல்லாம் பொண்ணு இருக்கு, உட்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வந்து திருவிழா கோலமிடும். எட்டு கண்ணு விட்டரிக்க என் தம்பி மகள் இருக்க குத்துக்கல்லு போல ஒன்ன கூட்டி வந்த வீடு வர. 6000 வரைக்கும் அள்ளி வைக்கும் சீதனமும், 6 வண்டி சாமானும் அடுக்கி வைக்கும் பாத்திரமும், சொக்கப்பள்ளி பார்க்குடமும், சோதி மின்னு ரத்தினமும், பச்சரிசி மோட்டுவுடன் பருப்பு வகை அத்தனையும், கண்டசரம் தோடு காப்பு வைர மோதிரமும், கண்டாங்கி பட்டு வகை காசியில நெய்தப்பட்டு மெத்தையில 10 வகை விரிச்சு வைக்க கம்பளமும், தேக்கு மரங்கடைஞ்சு செஞ்சு வச்ச பீரோவும் தந்திருப்பான். எங்க தம்பிக்கு தன் மகளை தந்திருந்தா வந்தாலே காளி அம்மா வாய்க்கரிசி இல்லாம.
அப்பன் கொடுத்த சொத்து 6 நாள் காணாது, கப்பல்ல வருதுன்னு கதையா கதை பிடிச்சான் கபோதி பையன் சம்பந்திய. அப்பன் கொடுத்த சொத்து 6 நாள் தானாது, கப்பல்ல வருதுன்னு கதையா கதை பிடிச்சான் கபோதி பையன். கண்ணா வளர்த்த புள்ள காலேஜில் படிச்சு வந்து மண்ணாலும் ராசா போல் வளர்ந்ததடி என் வீட்டில் மகனா. கண்ணா வளர்த்த புள்ள காலேஜில் படிச்சு வந்து மண்ணாலும் ராசா போல் வளர்ந்ததடி என் வீட்டில். பெண்ணா இவள் சனியன் புத்தி கெட்டு போனேனே. என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும். என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும். அள்ளி இலையிலிட்டா அடுக்கடுக்கா வெள்ளி வரும். உன்ன ஒரு கையெடுத்தா உள்நாக்கில் நீர் ஊறும். கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும். வெண்டைக்காய் வெள்ளரி தக்காளி கிண்டி விட்ட கீரைக்கு கீழே இறங்கும் தெய்வம் எல்லாம் அப்படிக்கு சமைச்சாலே அள்ளி அள்ளி வைப்பாளே. அடுப்படிக்கு நாம் போக அவசியமே இல்லாம உட்கார்ந்த தாவரைக்கு ஓடியாந்து வைப்பாளே. இவளும் சமைச்சா. முருங்கையில கீரை மிளகா முளைச்சடி வெடிஞ்சா எந்திரிச்சா வேறக்காய் இல்லையடி. குப்பையில கீரை கொத்தா கிடைச்சதடி. அப்பா இவை எடுத்து அகப்பையில கிண்டி விட்டு சப்பாத்தி கல்லிய போல் வச்சாலே சாமி இந்த வலிசார தந்தானே. வந்த நாள் தொட்டு எந்த மகனை பிரிச்சு வச்சா எந்த நாள் பாவமோ இப்ப வந்து சுத்துதடி. வந்த நாள் தொட்டு எந்த மகனை பிரிச்சு வச்சா எந்த நாள் பாவமோ இப்ப வந்து சுத்துதடி. தலகாணி மந்திரத்தால் தாயை மறக்க வச்சா ஒரு கொலகாரி வந்து எங்க குடும்பம் பிரிச்சு வச்சா. பச்சை மரங்கள் வெட்டி பட்ட விறகு அடுக்கி வச்ச பின்னே நானும் வாழ வர போறேனா? பச்சை மரங்கள் வெட்டி பட்ட விறகு அடுக்கி வச்ச பின்னே நானும் வாழ வர போறேனா? ஒரு மகளை பெத்தேனா? உதவிக்கு வேணும்னு மருமகளை நம்பி நின்ன மகராசி பேயா நான் முடிச்சாலாம். யாரு? மாமியார். இப்ப மருமக சும்மா இருப்பாளா? மருமக என்ன சொன்னான்னு கண்ணதாசனே சொல்றார். அவ கிடக்கிறா சூர்பனக, அவ முகத்தை யாரு பார்த்தா? அவங்க முகம் பார்த்து அடியெடுத்து வச்சேனா. 10 வராகன் பணம் கொடுத்தார் எங்கள் ஐயா. எத்தனை பேர் சீதனமா இவ்வளவு கண்டவங்க? ராமாயணத்திலையும் ராமனுக்கு சீதை வந்தா, சீதனமா இத்தனையும் சேர்த்து வச்சா கொண்டு வந்தா. மாவை திரிச்சு வச்சு மலமலையா அடுக்கி வச்சு ஊறுகா அத்தனையும் ஒண்ணு விடாம வச்சு நாக்காளி முக்காளி நாலு வண்டி ஏத்தி வச்சு பாயும் தலையணையும் பலவகையா கட்டி வச்சு ஹால் வீடு அடங்காத அலங்கார பீரோவும் கண்ணாடி சாமானும் கனத்த வெள்ளி பாத்திரமும் அம்மி குளவி ஆட்டுக்கள் அத்தனையும் கட்டி கொடுத்து எனக்கு கட்டி கொடுத்தாங்க. வைரத்தால் கண்டசரம் வளைகாப்பு மோதிரங்கள் சிறுதாலி பெருதாலி சுட்டியெல்லாம் செய்தாங்க. தூக்க முடியாம தூக்கும் கழுத்துக்கு 300 பவுனுக்கு முள்ளங்கி பத்தைய போல் எங்கம்மா ஐயா எனக்கு கொடுத்தாங்க. ஒருவேளை சோத்துக்கு நாதி இல்லை வீட்டில். மாமியார் காரின்னா மனசிறக்கம் கூடாதா? மாமியார் காரின்னா மனசிறக்கம் கூடாதா? சாமியாரா போறதுக்கு உம்மகனை விட்டிருந்தா நான் ஏன் இங்க வந்து நாத்த சோறு பொங்கணும்? சாமியாரா போறதுக்கு உன் மகனை விட்டிருந்தா நான் ஏன் இங்க வந்து நாத்த சோறு பொங்கணும்? தம்பி மகளாம தம்பி மக அவளை தெரியாதா? நம்பி அவளும் வந்தா நாயா போயிருப்பா, கும்பி கறிக்கு குடல் கறி நின்னு இருப்பா, வெம்பி விதும்பி விளக்குமாறாயிருப்பா. மட்டும் அத்தாச்சி 4 உலக்கு பால் ஊத்தி தேனா கொடுத்து இவளை திமிரு பிடிக்க வச்சிருக்கிறேன். யார? மாமியார. 4 உலக்கு பால் ஊத்தி தேனா கொடுத்து இவளை திமிரு பிடிக்க வச்சிருக்கிறேன். அது பெரிய கவிதைங்க, போயிட்டே இருக்கும். நான் கடைசி மட்டும் சொல்லிடுறேன்.
எங்களுக்கும் அண்ணன் தம்பி ஆறேழு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் அண்ணன் மண்டி அணியணியா வந்தாங்க. எங்க ஆத்தா ஒரு நாளும் எடுத்தறிஞ்சு பேசலடி, என்ன போல் பொன்னாக பொத்தி வளர்த்தாடின்னு கண்ணதாசன் முடிச்சாருங்க அந்த கவிதை. நான் ஒரு வீட்டுக்கு வாழப்போகிறேன் என்றால் அந்த வீட்டில் ஏற்கனவே குடியோச்சி கொண்டிருக்கிற மாமியார் என்னிடத்திலே எந்த அளவுக்கு பண்பாகவும் பாசமாகவும் பற்றுதலோடும் அரவணைப்பாகவும் இருக்கிறாரோ அதே அளவு ஆர்வத்தை, மகிழ்ச்சியை, மரியாதையை, பாசத்தை நான் என் மகனை நம்பி என் வீட்டிற்கு வந்திருக்கிற மருமகளிடத்திலே திருப்பி காட்டிவிட்டால் எதுக்கு சார் வருது விவாகரத்து வழக்கு? வாய்ப்பு இருக்கா? இது வராதுன்றதுக்காகத்தான் 50 வருஷம் முன்னாடி அந்த மகான் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு இப்படி எல்லாம்.